அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
ஆதம் அல்லாஹ்விடம் யர்ஹமுக்கரப்புக்க வலிர்ரமத்திகலத்துக்க என்று பதில் கூறினார். பின்பு உயிர் மார்பில் இறங்கியது.
எழுந்து நிற்கப் போனார், நிற்க முடியவில்லை. அல்லாஹ் குரானில் கூறியிருக்கிறார், மனிதன், அதாவது ஆதம், பொறுமை இல்லாமல் தீவிரமானவராக இருந்தார் என்று. பின்பு அந்த உயிர் வயிற்றிலே சேர்ந்த பொழுது உணவின் மேல் அவருக்கு ஆசை உண்டானது. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உடலில் புகுந்த ஆசைகளில் இது முதல் ஆசையாக இருந்தது. பின்பு உயிர் உடல் முழுவதிலும் பரவியது.
உடலெல்லாம் சதையாகவும் இரத்தமாகவும் எலும்பாகவும் நரம்பாகவும் ஜவ்வாகவும் ஆகிவிட்டது. பின்பு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவருக்கு நகத்தினால் ஆன உடையை உடுத்தினான். அந்த உடை அழகாலும் ஒளியாலும் நாளுக்கு நாள் அதிகமானது. அவர் பாவம் செய்த பொழுது அந்த நகத்திற்கு பதில் தோல் உண்டாக்கப்பட்டது.
அவருடைய விரலில் மட்டும் அல்லாஹ் அந்த நகத்தை அடையாளமாக ஆக்கி வைத்தான். ஆதம் முதலில் இருந்த நிலையை நினைப்பதற்காகவே இப்படி ஆனது.